நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் சங் பரிவார் அமைப்புகள், பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும், தமிழ்நாட்டில் எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு சாம பேத தான தண்டம் என்று சொல்கின்ற அத்தனை வழிகளையும் தேர்ந்தெடுக்கிறார்கள். அதன் ஒரு வழியாகத்தான் தமிழகத்தில் திமுக சார்பில் ஒரு சமத்துவ பொங்கல் நடத்தப்பட்டது. திராவிட கட்சிகளுக்கு சமத்துவ பொங்கல் நடத்துகின்ற தகுதி இருக்கிறதா என்றால் அது வேறு. ஆனால் தமிழகத்தில் சமத்துவ பொங்கலை யாரும் கொண்டாடலாம், விழா எடுக்கலாம், அதில் தவறு இல்லை. காரணம், இது தமிழர்கள் திருவிழா. இது தமிழ்நாடு மட்டுமே உலகத்தில் கொண்டாடுகின்ற ஒப்பற்ற விழா. தமிழகத்தில் இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள், இன்னும் சொல்ல போனால் சோறு சாப்பிடுகின்ற அனைவரும் இந்த பொங்கல் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஆனால் தான் வள்ளுவர் சொன்னார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இந்த உழவும் தொழிலும் தான் இந்த தமிழ் சமூகத்தை, ஏன் உலக மக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் திமுக கொண்டாடிய சமத்துவ பொங்கலை திமுக பொங்கலை கொண்டாடக்கூடாது. ஏன் கொண்டாடக்கூடாது? அதிலே முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், மற்ற மதத்தை சார்ந்தவர்கள், மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பொங்கல் இந்துக்களுக்கான திருவிழா. யார் சொல்வது? அக்கா வானதி சீனிவாசன், பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவி, தமிழகத்தின் சட்டப்பேரவை உறுப்பினர். அவரும் இந்த தமிழகத்தின் பூர்வகுடிதான். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்துக்கள், முஸ்லீம்கள், அத்தனை மதத்தை சார்ந்தவர்களும், கிறிஸ்தவர்கள், அத்தனை மதத்தை சார்ந்தவர்களும் பொங்கல் விழாவை கொண்டாடலாம். விவசாயியாக மட்டும்தான் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சோறு சாப்பிடுகின்ற அனைவரும் இந்த உழவர் திருநாளை, அறுவடை திருநாளை கொண்டாடுவார்கள், விழா எடுப்பார்கள். அதுதான் தமிழகம் கற்றுக் கொடுத்த மாண்பு. உலகத்திலேயே அறுவடை திருவிழாவை நடத்துகின்ற ஒரு இனம், ஒரு நாடு தமிழ்நாடு தான். அந்த இனம் தமிழினம்தான். உலகத்தில் வேறு எந்த சமூகமும் முதன் முதலில் இந்த அறுவடை திருவிழாவை நடத்தியதில்லை. இந்த திருவிழாவின் தாற்பயம் என்ன? உழவர்கள் உழவு நடத்துகின்ற பொழுது, நிலத்தை கீறுகின்ற பொழுது, இன்றைக்கு வருகின்ற கனரக இயந்திரங்கள் இல்லாத காலத்தில் மாட்டை வைத்துத்தான், காளை மாட்டை வைத்துத்தான் உழவர்கள் நிலத்தை கீறி விதை போட்டு பயிரிட்டார்கள். அதே காளை மாடுகளை பயன்படுத்தித்தான் போரடித்து தானியங்களை களஞ்சியங்களில் குவித்தார்கள். ஆகவேதான் இந்த பொங்கல் திருவிழாவில் பயிர் செழித்து வளர்வதற்கு துணையாக இருக்கின்ற சூரிய கதிர்களுக்கு சூரிய பொங்கல் என்று நடத்துகிறார்கள். அதற்கு அடுத்து உழவு வளர்வதற்கு, இந்த உழவு தொழிலுக்கு விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருந்து அந்த விவசாயிகளோடு உழைத்த அந்த காளை மாடுகளுக்கு பொங்கலை வைத்து விவசாய விளைபொருளாக நெல்மணி வந்ததற்கு பிறகு அறுவடை செய்த அந்த முதல் நெல்லில் வைத்த பொங்கலில் முதல் பொங்கலை மாட்டுக்கு ஊட்டி அதன் மூலம் அந்த மாட்டுக்கு நன்றி செலுத்திய ஒரு இனம் உலகத்திலேயே தமிழினம்தான். இந்த தமிழர் திருவிழாதான், இந்த உழவர் திருவிழாதான், இந்த அறுவடை திருவிழாதான். இதை போன்ற ஒரு திருவிழாவை உலகத்தில் வேறு எந்த சமூகமும் வேறு எந்த இனமும் நடத்தி பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலங்களை தேடி வந்த ஆரியர்கள் வருவதற்கு முன்பு இந்தியாவில் இந்து மதம் இல்லை. அந்த இந்து மதம் தோன்றுவதற்கு முன்பே தமிழ்நாட்டில் உழவர் திருவிழாவை, பொங்கல் திருவிழாவை, அறுவடை திருவிழாவை அனைவரும் சமத்துவமாக கொண்டாடிய ஒரு திருவிழா எது என்று கேட்டால் இந்த பொங்கல் திருவிழா தான். காரல் மார்க்ஸ் வருவதற்கு முன்பு கம்யூனிச சித்தாந்தம் இல்லை, சோசலிச சித்தாந்தம் இல்லை. ஆனால் காரல் மார்க்ஸ் வருவதற்கு முன்பே இந்த பொங்கலை சமத்துவ பொங்கலாக கொண்டாடி உலகத்திற்கு முதல் முதலில் சமத்துவத்தை போதிக்கின்ற ஒரு திருவிழாவாக இந்த பொங்கல் திருவிழா தான் இருந்திருக்கிறது. சமத்துவத்தை போதிப்பதால் தான் இன்றைக்கு இதை பார்த்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி சங் பரிவார் அமைப்புகளுக்கு கோபம் கொப்பளிக்கிறது. ஏனென்று கேட்டால் தமிழ்நாட்டில் வேல் யாத்திரை நடத்தினார்கள். வேல் யாத்திரை நடத்தி எல் முருகன் மத்திய அமைச்சரானால் பாரதிய ஜனதா கட்சி வளரவில்லை. அதை போல திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுகின்ற பிரச்சனையை பெரிதாக்கினார்கள், ஊதி ஊதி பார்த்தார்கள், அது புஸ்வானமாகி போய்விட்டது. அதிலும் பாரதிய ஜனதா கட்சி வளரவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்தார்கள், என்ன செய்யலாம். தமிழர் திருவிழாவாக அனைத்து மக்களும் எந்த பாகுபாடும் இல்லாமல் கொண்டாடுகின்ற ஒரே சமத்துவ திருவிழாவாக இந்த பொங்கல் திருவிழா இருக்கிறது. ஆகவே பொங்கல் திருவிழாவுக்கு மதச்சாயம் பூசினார்கள். பொங்கலில் இருந்து மத துவேஷத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். வானதி சீனிவாசன் சொல்கிறார், பொங்கல் இந்துக்களுக்கான திருவிழா, மற்ற சமூகங்கள் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் கொண்டாடக்கூடாது. சரி, வானதி சீனிவாசன் கூற்றுக்கே நான் வருகிறேன். பொங்கல் இந்துக்களுக்கான திருவிழா என்றால் கர்நாடகாவில், ஆந்திராவில், மகாராஷ்டிராவில், ஒரிசாவில், ராஜஸ்தானில் ஏன் மற்ற இந்துக்கள் வாழ்கின்ற நாடுகளில் இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடவில்லை? ஏன் இந்த அறுவடை திருவிழாவை கொண்டாடவில்லை? ஏன் இந்த உழவர் திருநாளை கொண்டாடவில்லை?
தெளிவாக சொல்லியிருக்கிறோம், இது உழவர் திருநாள், அறுவடை திருநாள், பொங்கல் திருநாள். இதிலே மதத்திற்கும் ஜாதிக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. தமிழ்நாட்டிலே இருக்கின்ற எந்த இனத்தை சார்ந்தவரும் கொண்டாடலாம், எந்த மதத்தை சார்ந்தவரும் கொண்டாடலாம், எந்த ஜாதியை சார்ந்தவரும் பொங்கல் திருவிழாவை கொண்டாடலாம். இந்த திருவிழாவை நடத்தி மகிழ்ச்சி அடையலாம். இப்படிப்பட்ட திருவிழாவில் ஒரு வன்மத்தை கிளப்பினால், இதிலே அரசியலை கிளப்பினால், அதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே வளர்த்து எடுத்து விடலாம், அதன் மூலம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விடலாம் என்று கனவு காண்கிறார்கள் வானதி சீனிவாசனும் சங் பரிவார் அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சியும். திமுகவை வானதி சீனிவாசனோ பாரதிய ஜனதா கட்சியோ எதிர்ப்பதை பற்றி நமக்கு கவலை இல்லை. திமுகவின் மீது, அவர்கள் ஆட்சியின் மீது, அதிகாரத்தின் மீது அவர்கள் குற்றம் சுமத்தினால் அதற்கு பதில் சொல்ல வேண்டியது திமுகவின் வேலை. அதை போல மத்தியிலே ஆட்சி நடத்துகின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசின் மீது திமுகவை சார்ந்தவர்கள் குற்றம் சொன்னால் அந்த குற்றத்தை மறுப்பதும் அதற்கு பதில் சொல்வதும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் வேலை. ஆனால் உழவர் திருநாள், தமிழர் திருநாளில் அரசியல் நடத்த நினைத்தால் அது திமுகவாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் வேறு எந்த திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சங் பரிவார் அமைப்புகளாக இருந்தாலும் இந்த தமிழ் சமூகத்தின் மூத்த குடி மக்கள், இந்த தமிழ் சமூக பிள்ளைகள், இந்த தமிழ் சமூகத்தின் பூர்வகுடி மக்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்போம். ஏனென்றால் எங்கள் திருவிழா, இந்த மண்ணின் மைந்தர்கள் நாங்கள், இந்த மண்ணின் மக்கள் நாங்கள். எங்கள் பாட்டன் பூட்டன், இன்னும் சொல்ல போனால் பல தலைமுறைகளுக்கு முன்பிருந்தே எப்பொழுது மனிதன் விழாவை கொண்டாட ஆரம்பித்தானோ அந்த காலத்தில் இருந்தே எத்தனையோ விழாக்கள் இருந்தது, வசந்த விழாக்கள் இருந்தது. கடவுளை வழிபடாமல் ஒரு விழாவை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி விழா எடுத்த காலத்திலேயே தோன்றிய இந்த பொங்கல் திருவிழாவை மதச்சாயம் பூசி, ஜாதி சாயம் பூசி, வேறு வகையான வில்லங்கங்களை உருவாக்கி அதன் மூலம் அரசியல் நடத்தி விடலாம், அரசியலில் வெற்றி பெற்று விடலாம், தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று சங் பரிவார் அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சியும் வானதி சீனிவாசனை போன்றவர்களும் திட்டமிட்டால் அவர்களை இந்த தமிழக மக்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவார்கள். தமிழக அரசியலில் அவர்கள் எதிர்காலத்தில் அனாதைகளாக்கப்படுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.